SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
2009இல் விடுதலை புலிகளின் வெற்றியை தடுத்த இரகசியங்களை அம்பலப்படுத்தும் விமல். இலங்கை மக்களுக்கு கடும் நெருக்கடியாக மாறிய ட்ரம்பின் திடீர் அறிவிப்பு. ரணிலை கைது செய்யும் திட்டம், அனுரவின் ரகசிய தகவல். தமிழ் ஊடகவியலாளருக்கு தொடர் அச்சுறுத்தல் வழங்கி வரும் CID. சபையில் எதிர்க்கட்சிகளை கடுமையாக சாடிய ஜனாதிபதி. அமெரிக்காவிற்கு எதிராக சர்வதேச அமைப்பிடம் முறைப்பாடு செய்த நாடு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
விடுதலை புலிகளுக்கு 2006 மற்றும் 2007ஆம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் வந்த ஆயுத கப்பல்கள் மற்றும் மிதக்கும் ஆயுத களஞ்சியங்கள் இலங்கை கடற்படையால் அழிக்கப்படவில்லை என்றால் விடுதலை புலிகளின் உக்கிர தாக்குதலுக்கு இலங்கை தரைப்படைக்கு முகம் கொடுக்க முடியாமல் போயிருக்கும் என்று முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். ஆயுத கப்பல்களில் இருந்து நவீன ஆயுதங்கள் கரைக்கு கொண்டுவரப்பட்டு புலிகளின் கைகளுக்கு கிடைத்திருந்தால் இறுதிப்போர் எமக்கு சாதகமாக இருந்திருக்குமா? இறுதிப்போரில் கடற்படையின் பங்கே போரின் வெற்றியை எம்மால் அனுபவிக்க கை கொடுத்தது. இன்று போரில் முன்னிலை வகித்த உயர் படை வீரர்கள் ஏதோ ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுகின்றனர். இந்த செயற்பாடுகள் விடுதலை புலிகளின் தேவைக்காக செயற்படுகிறது. முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகதென்ன கைது செய்யப்பட்டது அதன் ஒரு பிரதிபலனாக இருக்கலாம். நிசாந்த உலுகேதென்ன புலனாய்வு பிரிவிலும் இருந்துள்ளார். அதேபோல ராணுவ அதிகாரிகள் கைதுகளும் தொடர்கிறது என்று கூறினார். வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் குறைகடத்தி மூலமான பொருட்களுக்கு 100% வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்போதைய டிஜிட்டல் யுகத்திற்கு மிக அவசியமானதாக கருதப்படும் மின்னணு சாதனங்கள், ஆட்டோமொபைல்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் பிற பொருட்களின் விலைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையில் ஓவல் அலுவலகத்தில் நடந்த ஒரு சந்திப்பின் போது அமெரிக்க ஜனாதிபதி ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக்கிடம் நாங்கள் குறைக்கடத்திகள் மீது கிட்டத்தட்ட 100% வரியை விதிப்போம் என்று கூறியதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அடுத்த 4 ஆண்டுகளில் அமெரிக்காவில் ஆப்பிள் நிறுவனம் $100 பில்லியன் முதலீடு செய்வதற்கான ஒப்பந்தம் குறித்து விவாதிக்கும் கூட்டத்தின் போது இந்த சந்திப்பு நடந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் அமெரிக்காவில் கணினி உள்ளிட்ட சாதனங்களுக்கான குறைக்கடத்தி மூலம் இயங்கும் பொருட்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு இறக்குமதி வரிகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே ட்ரம்பின் இந்த திடீர் அறிவிப்பின் மூலம் மின்னணு சாதனங்களின் விலைகள் பல மடங்குகளாக உயரலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணிலை கைது செய்வது தொடர்பில் ரகசிய தகவல் ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வெளியிட்டார்.
நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். ரணிலின் பிரத்யேக செயலாளரை விசாரணை செய்துள்ளோம். அவரின் ஆலோசகரை நிதி மோசடி பிரிவுக்கு அழைத்து வாக்குமூலம் வழங்கியுள்ளோம். அடுத்து யாரை விசாரணை செய்வோம் என்று தெரிவித்தார். ஜனாதிபதி குறித்த கருத்து மூலம் மறைமுகமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதை குறிப்பிட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் முன்னாள் கடற்படை தளபதியை கைது செய்த போது புலம்பெயர் தமிழர்களின் தேவைக்காக கைது செய்யப்பட்டதாக பத்திரிகையாளர் மாநாடுகளை நடத்தினார். அது அல்ல உண்மை. நீதிமன்றில் அளிக்கப்பட்ட தீர்ப்பின் பின்னரே அவர் கைது செய்யப்பட்டார். எமது நாட்டில் நீதி அனைவருக்கும் சமமானது என்றார். தவறு செய்தவர்கள் அவற்றை ஒரு செய்தியாகவே பார்க்கின்றனர். ஆனால் தவறு செய்தவர்களுக்கு தெரியும் சட்டம் எவ்வாறு செயற்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர் குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவு தொடர்ச்சியாக அச்சுறுத்தி வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் ஊடகவியலாளர் குமணனுக்கு தற்பொழுது விசாரணைக்காக அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு அவருக்கு தொடர்ந்தும் அச்சுறுத்தல் விடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக கடந்த வருடம் குறித்த ஊடகவியலாளரின் தாய் மற்றும் தந்தையினர் அச்சுறுத்தப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் பின்னர் எந்த தொடர்பும் ஏற்படுத்தப்படாத நிலையில் மீண்டும் தற்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பான பதிவுகள் என்ற போலியான காரணங்களை வைத்தே விசாரணைக்கு அழைக்கப்படுவதாக ஊடகவியலாளர் தரப்பில் கூறப்படுகிறது. குறித்த ஊடகவியலாளர் தொடர்ச்சியாக செம்மணி தொடர்பான விடயங்களை சமூகத்திற்கு தெரியப்படுத்தி வரும் நிலையில் இவ்வாறான சுயாதீன ஊடகவியலாளர்கள் மீது பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணை மேற்கொள்வதை ஏற்க முடியாது என்று பலர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். எதிர்க்கட்சிகள் வேறு ஒரு அரசியல் வியூகத்தை ஏற்படுத்திக் கொண்டு அரசியலில் ஈடுபடுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், உலகில் ஏற்பட்ட பல யுத்தங்கள் மற்றும் இதர பிரச்சினைகளில் இலங்கையில் பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்பட்டு அரசாங்கம் கலைக்கப்படும் என்று எதிர்க்கட்சிகள் கனவு கண்டனர். பல பொய்யான தரவுகளை வைத்து பல பேட்டி நிகழ்ச்சிகளில் சில நாட்களில் அரசு உடைந்துவிடும் என்றனர். அத்தோடு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வரிக்கு முகம் கொடுக்க முடியாமல் போகலாம் என்றனர். இவ்வாறான குரூர சிந்தனைகளில் எதிர்க்கட்சிகள் செயற்பட வேண்டாம். அரசியலில் மாற்று வழிகளை தேடிக்கொள்ளுங்கள். மின்சார மறுசீரமைப்பு திருத்த சட்ட மூலத்தில் மின்கட்டணம் அதிகரிக்கும் என்று நாடாளுமன்றத்தில் பல நிபுணர்கள் பேசினர். அது தொடர்பான தரவுகளை தவறாக சமர்ப்பித்தனர். மின்சார சபையில் பல பில்லியன் கடன்கள் செலுத்த வேண்டியிருந்தது. அவற்றை செலுத்துவதோடு சபையின் மறுசீரமைப்புக்கு சென்றோம். நாம் கட்டாயம் மின் கட்டணத்தை குறைப்போம் என்று தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் தமது நாட்டின் மீது விதித்துள்ள 50% மேலதிக வரிக்கு எதிராக பிரேசில் உலக வர்த்தக அமைப்பிடம் முறையிட்டுள்ளது. இது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் என்று அந்த நாடு தமது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்தும் அமெரிக்காவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக தளம்பல்களை குறைக்கும் முகமாக மேலதிக வரி விதிப்பை மேற்கொண்டு இதன் அடிப்படையில் அவர் பிரேசிலுக்கும் இந்தியாவிற்கும் 50% வரியை அறிவித்திருக்கிறார். எனினும் இந்தியா இந்த விடயத்தில் அமைதியான எதிர்ப்பை காட்டி வருகிறது. அத்துடன் தமது தேசிய நலன்களுக்காக தொடர்ந்தும் செயற்பட போவதாக அறிவித்துள்ளது. இதற்கிடையில் ரஷ்யாவில் இருந்து எரிபொருளை கொள்வனவு செய்வதை மையப்படுத்திய தமது நாடு மீது அமெரிக்கா வரியை விதிப்பதாக குறிப்பிட்டுள்ள இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்காவும் கொள்வனவுகளில் ஈடுபடுவதை சுட்டிக்காட்டியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
2009இல் விடுதலை புலிகளின் வெற்றியை தடுத்த ரகசியங்களை அம்பலப்படுத்தும் விமல். இலங்கை மக்களுக்கு கடும் நெருக்கடியாக மாறிய ட்ரம்பின் திடீர் அறிவிப்பு. ரணிலை கைது செய்யும் திட்டம், அனுரவின் ரகசிய தகவல். தமிழ் ஊடகவியலாளருக்கு தொடர் அச்சுறுத்தல் வழங்கி வரும் சிஐடி. சபையில் எதிர்க்கட்சிகளை கடுமையாக சாடிய ஜனாதிபதி. அமெரிக்காவிற்கு எதிராக சர்வதேச அமைப்பிடம் முறைப்பாடு செய்த நாடு.